வெளிநாட்டுல இருந்து பார்த்து கொண்டிருப்பீங்க, இல்ல இங்க இதுல இருக்கு நம்ம எத்தனை பேர் என்ன இப்படி வர போயிடுமோ என்ன தெரியல.
ஆ
இந்த பஸ் ஸ்டாண்ட் எல்லாம் முதல் இப்படியே இல்லை. அதே நான் இந்த மக்கள் இப்படி எல்லாம் காட்டக்கூடாது. அந்த என்ன கொஞ்சம் பிள்ளைகள் நிற்கணும், இந்தியால போலீஸ் மாமாக்கள் நிற்கணும், இங்க நிற்கணும்.
எங்கேடா?
இந்த அடுத்த மேல்மாடி வீடு பிரம்மாண்டமான வீடு, யூனிவர்சிட்டி ஆஃப் Jaffna.
ஓ நாயெல்லாம் என்ன விடுதே இல்லை எப்படி போனாலும்.
என்ன சொல்லல தானே, இந்த ரோட்டுக்கு வராத இளைஞர்கள் இல்லை.
Welcome to 2K Ceylon's.
நான் உங்களதுவா.
Okay, இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோம்? உங்களதுவா
இன்னைக்கு நாங்கள் யாழ்ப்பாணத்துல பண்ணையில நிற்கிறோம்.
பண்ணையெல்லாம் நிற்கிறோம். இந்த பண்ணை முந்தி எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு,
முந்தி அதை விடுவோம், இப்ப எவ்வளவோ மாறிட்டாங்க யாழ்ப்பாணத்துல.
எவ்வளவோ மாறிட்டு இருந்தா பார்க்க தெரியும். நிறைய பேர் இங்கே இருக்கிறாங்களே தெரிஞ்சிருக்கும். பண்ணையெல்லாம்
இது என்ன ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரியே வந்துட்டு கிட்டத்தட்ட.
சுற்றுலாத்தலம் அப்படி வந்துட்டுது என்ன.
ஏன்னா இதுல முந்தலெல்லாம் அந்த கடையில எல்லாம் இருக்கா, அதுல உங்களுக்கு சில கடையில தெரியும், கடையில எல்லாம் இருக்காது.
வண்டில் பெட்டி கடை மாதிரி போட்டிருக்காங்க. அது நிறைய கடைகள் போட்டிருக்காங்க இப்போ.
அங்க தொங்கல் வரைக்கும் வந்துட்டு அப்படி ஒரு நீட்டான இடமா இதை ஒரு பராமரிக்கக்கூடிய மாதிரி இந்த முக்கிய அறிவித்தல் அப்படியெல்லாம் போட்டு யாழ் மாநகர சபை இப்போ எடுத்து நடத்துது.
ம் ம்
என்ன
நிறைய பேர், அதாவது ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் நிறைய பேரை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இரவுல கொஞ்சம் ஒரு 6 மணி போல பார்த்தீங்கன்னா எல்லா மரங்கள்லேயுமே லைட்டுகள் போட்டு கிடக்கும்.
லைட்டுகள் எல்லாம் போட்டுருவாங்க.
உண்மையிலேயே பார்க்க நல்லா இருக்கும். நாங்களும் சம்டைம் பாரு என்ன பாரு ஏன் பாரு நீ
ஆமாம், சில நாள்ல வாரம் ஞாயிற்றுக்கிழமையில சும்மா ஃப்ரெண்ட்ஸோட வந்து ஃபன் பண்ணிட்டு போகிறோம். நாங்கள் இங்கே வந்து ஒரு டீ ஒன்று குடிச்சிட்டு போவோம், நல்லா இருக்கும், ஒரு மனதுக்கு ஆறுதலாக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸோட வந்து நல்லா இருக்கும். என்ன
சரி, நாங்கள் இதை இவ்வளோ நேரம் கதைக்காம நாங்கள் இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்ல போகிறோம்.
என்ன விஷயம்
என்னென்னா, இன்றைக்கு நாங்கள் யாழ்ப்பாணம் டு திருநெல்வேலியை உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறோம்.
திண்ணவெளியா காட்ட
ஏனெண்டா இந்த வீடியோ வந்து வெளிநாட்டில் இருந்து பார்த்து கொண்டிருப்பீங்க, இல்லை இங்கே வெளி மாவட்டத்தில் இருந்து பார்ப்பீங்க, இங்கே எப்படி இடங்கள் எல்லாம் மாறிட்டேன்னு உங்களுக்கு தெரியாமல் இருக்கு.
மாறி இருக்கு.
வேணாம்,
நிறைய நாளுக்கு அப்புறம் இந்த இடங்களை பார்க்க போறீங்க, பார்க்காதாக்கள் பார்க்க போறீங்க. என்ன அப்போ இப்போ என்னென்ன எல்லாம் மாறிக்குன்னு இந்த வீடியோவோட பார்க்க போறீங்க. வேற என்ன
மறக்காம வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. அப்போதான் உங்களுக்கு என்னண்டு நீங்கள் கதை காலத்துக்கு பிறகு இங்கே வந்தாலும் இடங்களை மட்டும் பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
மாட்டப்படுகிற
அப்படி இல்லாட்டி என்னண்டு வெளிநாட்டில் இருந்து பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு என்னண்டு ஒரு பழைய நினைவுகளை மீட்டு தரக்கூடிய மாதிரி இருக்கும்.
அங்கட 2K Ceylon சேனலுக்கு முதல் திறம் பாருங்கண்டா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வலிக்கிட்டாம என்ன பண்ணையால பார்த்தீங்கன்னா எங்கட பெவோ எடுத்தாச்சு.
ஓ, வலிக்கிட்டோம்.
வலிக்கிட்டாம இந்த ரவுண்டாக போட்டேன்னு
எங்கண்ண மிகவும் சொல்றீங்க, எங்கண்ண செல்லத்தை எடுத்தாச்சு,
அட செல்லத்தை எடுத்தாச்சு பாருங்க. இந்த ரவுண்டாக போட்டால் அப்படியே திரும்பி அப்படியே பண்ணையால ஓட அப்படியே ஓட உங்களுக்கு அப்படியே சில்ல தூக்குங்க சில்ல தூக்குங்க.
ரவுண்டை போட்டு அவளுக்கு சுத்த போகிறோம். உங்களுக்கு உங்களது வா பொம்பளை பிள்ளையில கண்டா மட்டும் தான் சொல்லி தூக்கு. இப்போ தூக்கட்டே, இப்போ தூக்கட்டே.
என்னது உங்களது வாக்கு பொம்பளை பிள்ளைகளை கண்டவுடனே அது வேண்டாம் வேணாம்.
வேணாம் பார்க்குறாக்கள் அந்த என்ன ஃபேமிலி ஃபேமிலி ஏன் பார்ப்பினவங்க.
ம்
இந்த இதில் பார்த்தீங்கன்னா இதில் கேக் வெட்டுற நிகழ்வு நடந்து கொண்டிருக்கு.
ஆ
யார்கிட்டயோ பர்த்டே இன்னைக்கு, அதுக்கு ஒரு பிஸ்ஸா சொல்லுவோம் வேணாம்.
ஓ happy birthday
Happy birthday to you. அது
பண்ணேதாண்டே இந்த வீடியோ பார்த்து கப்புள்ஸ் பிடி விடுதல வரீங்களா?
ஓ அங்கே பாருங்க, அதில் நாலு நாலு இப்படி எல்லாம் காட்டக்கூடாது. அந்த என்ன கொஞ்சம் பிள்ளைகள் நிற்கணும், இந்தியாவில் கொஞ்சம் படிகள் நிற்கணும்.
பொம்பளைகள் செட்டாக வந்து நிற்கிறோம், இஞ்சாலம் படியல் செட்டாக வந்து நிற்கிறோம்.
அப்படியே அந்த ஃப்ரெண்ட்ஸாக வேற வேணாம்.
இங்கே சும்மா ஒரு டைம் பொழுதுபோக்கு தான் பாரு அதானே இந்த இடம்.
ஓமோ ஒரு ரிலாக்ஸாக இருக்கு மேடம்.
ம்
இந்த இதில் இருக்கு நம்ம எத்தனை பேர் என்ன பிடிபட போயிடுமோ தெரியல.
ஆ இப்படியோட
எல்லாம் எங்கட மன ஆதங்கம் தானே,
ஐயோ கப்புள்ஸை ஜூம் பண்ணி விட்டுட்டு எப்படி ஓடுது வேண்டாம்.
எல்லாம் எங்கட மன ஆதங்கம் தானே.
இங்கே பாருங்க, இஞ்சால பாருங்க நண்பன், அப்படியே கொஞ்சம் ஸ்லோவாக போங்க, ஸ்பீடாக போறீங்க.
இது வந்தங்கன்னா என்ன ஒரு பாரம்பரியம், அதாவது கோட்டை, யாழ்ப்பாண கோட்டை.
இதான் கோட்டை என்ன யாழ்ப்பாணம்.
அந்த காலத்துல அந்த போர் நடந்தது.
எப்படி இருக்கு வியூ? என்ன ஃபோனில் பாருங்க, ஃபோட்டோ ஷூட் எல்லாம் அடிக்கும்.
இதுல வந்து அந்த போட்டோ சுட்டெல்லாம் எடுக்கணும் பாருங்க. அந்த வைட் ஆங்கிள் எடுங்க, வைட் ஆங்கிள்.
ம் வயலாங்கெல்லாம் போட்டிருக்கு.
இந்தியாலயம் அங்கே போட்டோ ஷூட் நடக்குது.
இஞ்சாலையும் அடிக்கணோட இங்கே வேறு இஞ்சாலையும் ஷூட்டிங்களா?
அப்படியே ஒரு அந்த என்னன்னு சொல்றது, ஒரு இந்தியாவில் அங்கால திரும்பி நான் ஷூட்டிங், இந்தியாவில ஷூட்டிங்.
என்னப்பா எல்லா மாடல்ஸுக்கும்
இதுல அந்த சின்ன பிள்ளைகள்லாம் அந்த புல்லு வழியில நடந்து அந்த என்னன்னு சொல்றது.
இங்கே பாருங்க மக்கள் எல்லாம் அந்த சிங்கள ஆட்கள் வந்து இங்கே இருந்து கூடுதலாக சமைச்சு சாப்பிட்டு போகிறோம் என்ன சமைச்சுட்டுல.
ஆமாம் ஆமாம். இந்த இதுல கடையெல்லாம் திறந்தாச்சுன்னு சொன்னேன்.
இந்த இதுலேயும் ஒரு கடை இருந்தாச்சு. இந்த ஐஸ்கிரீம் கடையில எல்லாம் நிறைய இருக்கு. மற்ற இதான் பார்க்கிங், கோட்டைக்குள்ளே போகிறதுக்கான வாசல், நுழைவாசல்.
நிறைய இதுதான் முன் நுழைவு. ஏன்னா நீங்க காசு கட்டாம போடுவீர்கள், அதை தாண்டி வந்து என்னென்ன ஒரு ஏதாவது தீங்கான பொருட்கள் கொண்டு போடுவீங்கன்னு செக் பண்ணி தான் விடுவாங்க.
ம் ம்
அப்படி எல்லாமே ஒரு சேஃப்டியாக தான் நடக்குது.
ம்
இது வந்து என்ன துறையப்பா ஸ்டேடியம் இங்கே என்ன?
ஓ இஞ்சால இருக்கு. மற்ற இஞ்சால போலீஸ் ஸ்டேஷன் யாழ்ப்பாணம்.
ஓ யாழ்ப்பாணம் போலீஸ் ஸ்டேஷன்.
அங்கே காட்டி இப்போ எங்களை உள்ளது போடுறாங்களோ வரைக்கல.
ஓ ஆர்டிஓ வாகனங்கள் எல்லாம் நிற்கிது உள்ளுக்க கிடக்க.
உள்ள எல்லாம் பொடிவாட்டி நிற்கிது. இதுதான் துறையப்பா ஸ்டேடியம். என்ன
என்னண்டா பெரிய பெரிய விளையாட்டுகள் நடக்கிறேன்டா இங்கே தான் நடக்கிறது.
விளையாட்டுகள்.
நாங்கள் இதால் போக மாட்டோம், நாங்கள் அப்படியே நூலகத்தடியால தான் போக போகிறோம்.
நூலாத்தடியெல்லாம் போக போகிறோம்.
அதனால இருக்க வடிவா காட்டுங்க.
ஓ ஓகே ஓகே.
இந்த இப்போ ஃபுட்பால் விளையாடி கொண்டிருக்கிறோம்.
ரெட்டிஷ் எடுத்தோன்னு இருக்கணும் வேணும்.
ஆமாம்
இதுதான் சந்தி. என்ன
ஆமாம். தந்தை செல்வா நினைவு, தந்தை செல்வா தெரியுமா? தந்தை செல்வா. இப்போ நாங்கள் நூலகத்தடியால் போக போகிறோம். வேணும்.
ம்
இந்த இடத்தை பார்த்தீங்கன்னாலே உண்மையாக ஒரு ஒரு நிழலாக தான் இருக்கும். ஏன்னா ஃபுல்லாகவே மரங்கள் எல்லாம்.
நல்லா இருக்கு என்ன இந்த இந்தியா படங்கள்ல வர ஒரு சீனரி இடங்கள் மாதிரி.
ஓ
இங்க பாருங்க, அப்படியே லைப்ரரி ஒரு ரவுண்ட் ஒன்று அடிச்சு காட்டும். இங்க ஆட்டோ பார்க்கிங் ஃபுல்லாக.
இதால் அப்படியே போனீங்கன்னா எந்த ஸ்கூலோட சென்ட்ரல் காலேஜ் வேறு.
ஆ
இது வந்து யாழ்ப்பாணம் நூலகம் மாதிரியா காட்டுங்க.
யாழ்ப்பாணம் நூலகம். இது வந்து சென்ட்ரல் காலேஜ் மைதானம். அதாவது பிக் மேட்சுகள் எல்லாம் நடக்குமே, உங்களுக்கு தெரியும் தானே.
கிரவுண்ட். உங்களுக்கு நிறைய விஷயம் தெரியும் என்ன.
இப்போ
இதான் யாழ்ப்பாணத்து மணிக்கூட்டு கோபுரம்.
மணிக்குடு கோபுரம், அதாவது என்னன்னு சொல்கிறோம், வருஷம் பிறக்க இது ஒரு என்ன ஒரு சொர்க்க பூமி என்றே சொல்லலாம்.
சும்மா ஓ அதாவது சரியா 12 மணிக்கு.
படியெல்லாம் கொளுத்தியுமே வேற லெவலில் இருக்கும். இதை இப்போ நீங்கள் பக்கத்துல இருந்து பார்க்கணும்னா நான் கொஞ்சம் தூரமாக போட்டு காட்டுறவங்க கூட வடிவாக இருக்கும். வேறு கொஞ்சம் அதாடிக்கு போய் காட்டுங்க. இப்போ வேறுங்க இவ்வளோ நல்லா இருக்கு.
இப்பயே தெரியும். சூப்பராக இருக்கு மேடம்.
இப்படி எங்கால பார்த்தோம்னா பெட்ரோல் செட் எல்லாம் இருக்கு.
இந்தியாவில் பெட்ரோல் ஷெட் இருக்கு.
அங்கால மெயினாக என்னன்னு சொல்றது, ஓ ஜெட்பின் கொட்டல் இருக்கு.
ஜெட்வின் ஹோட்டல்.
இது வந்து என்னன்னு சொல்றது,
ஆனால் இடைக்கில இது வந்திருக்கு Jaffna ஸ்கை.
அது சரியா ப்ரோ?
சரி வாய்க்க வரையில விடுங்க.
பேக்க வருது இல்லை ப்ரோ?
அது அது அட பழசு நேரம் ஜெட்வின் பார்த்தீங்கன்னா
இது வந்து ஜெட்பின். அந்த வெளியில நின்று அந்த போட்டோ ஷூட்டுகள் எடுக்கிறதுக்கெல்லாம் ஒரு நல்ல இடம்.
அதுக்காண்டி அதை கடைசி அவங்கன்னு சொல்லி மற்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச காகல்ஸ் ஃபுட் சிட்டி.
இல்லை அதுக்கெல்லாம் வந்து நிற்கக்கூடாது, கிளச்சி போடுவாங்க. காவல் ஃபுட் சிட்டி. இது வந்து என்னண்டு காவல் கட்டுடம் வேணாம்.
ம் ம்
மேலே கேஎஃப்சி இருக்கு மூன்றாம் மாடியில்.
ம் மற்ற அஞ்சால ஃபுல்லாக விட்டு
இல்லை ரெண்டாம் மாடியில் கேஎஃப்சி இருக்கு, மூன்றாம் மாடியில் சினிமா இருக்கு.
ம்
அப்படி இதோட என்னன்னு சொல்றது, வாழ்நாளில் இங்கே வராம ஆட்களே இருக்கு. அது என்ன யாழ்ப்பாணத்தில்.
யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார்கள் இங்கே வராம சும்மா ஆண்டாலும் வட்டி பார்க்கணும்.
ஓ சும்மா நான் மட்டும் பாப்பினேன். 2K Ceylon கிளைமேட்டை போட்டுட்டு இந்தியாவில் ஹாஸ்பிட்டலை காட்டுங்க மெயினாக.
கிளைமேட்டை பாருங்க எப்படி. 6 மணி ஹாஸ்பிட்டல். இதான் ஹாஸ்பிட்டல் ரோட் பாருங்க. ஹாஸ்பிட்டல் இந்த வாசல்
ஹாஸ்பிட்டல் வாசல் இந்தியாவில் போலீஸ் மாமாக்கள் நிற்கணும், இங்கே நிற்கணும்.
எங்கேடா
அதுக்கு தடக்கொள்ள எழுதும் புண்ணிய காரியம்
ஃபைனல் தடக்கடையினம். மற்ற பைக் பார்க்கிங் எல்லாம் இதில் நடுவுலயே இருக்குன்னு. உங்களுக்கு சில்ல தூக்கம் இந்தியாவில் கொமர்ஷியல் மேன்.
ஒரு பெரிய என்ன இந்த ஹாஸ்பிட்டலை பற்றி சொல்லணும்னா உண்மையா வெளி மாவட்டத்திலிருந்து இந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூடி வார வேணும்.
ம்
ஏன்னா சகல இதுவும் செய்யலாம். இந்த
ம் எவ்வளோ கடைகள் இருக்கு பாருங்க. டவுன் இதான் யாழ்ப்பாணம்.
இதுதான் யாழ்ப்பாணம் டவுன். இங்கே பாருங்க, இதுல எல்லாம் புது புது கடைகள் எல்லாம் வந்துட்டு இதோட ஃபேமஸான புத்தக சாலை பூபால சிங்கம் புத்தக சாலை.
எவ்வளோ கடைகள் இருக்கு. ஓ ஃபேமஸ் என்ன முந்தி நாங்கெல்லாம் வாங்கியிருக்கிறோம்.
ஓ ஃபேமஸ். அந்த கால இதான் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்க எல்லாம் வீட்டை புத்தகம் வாங்க எஞ்சான வாரம் Yazhpanam bus stand.
மற்ற bus stand Yazhpanam CTB bus stand.
இப்போ இந்த பஸ் ஸ்டாண்ட் எல்லாம் முதல் இப்படியே இல்லை, எவ்வளவோ எவ்வளவோ மாறிட்டு.
எப்படி இருந்த
இதுதான் Jaffna டவுன்.
Jaffna டவுன் என்ன இந்த டைம் காட்டுது வேறுங்க.
ஓ சரியா வந்து 6-2 எப்படி இருக்கணும், பிரம்மாண்டமா இருக்கணும். அங்காலெல்லாம் உடுப்பு கடைகள்,
நல்லா இருக்கு இந்த கிளைமேட்டுக்கு தானே இல்லை. அந்த லைன் ஃபுல்லாகவே பழக்கடைகள்லாம்.
அங்கால பழக்கடை, இங்கால வந்து அந்த செருப்பு கடை, புத்தக கடை மாதிரி.
இஞ்சால் மற்ற ஹோல்சேல் பலசரக்கு சாமான் எல்லாமே இங்கே.
இங்கால அது இங்கால பக்கம்
ம்
அங்கால உடுப்பு கடை இல்லைன்னு
ம் கொண்டே செருவ பொரியல் போல நீங்கள்.
நாங்கள் பாட்டுவாங்க. என்ன அந்த வெடிச்சு போகுது.
ஓ அங்க வேற பொம்பளை எப்படி விட்டுட்டாண்டு
அது பஸ் இஞ்சாலே சிக்னல் போட்டது பாத்தீங்க.
அது இதுக்கே திரும்புது.
பஸ் இஞ்சால சிக்னல் போட்டதை நாங்கள் கவனிக்கல.
பாத்தீங்க, இது என்ன ஒன் வே ரோடு என்ன?
இது ஒன் வே ரோட் யாழ்ப்பாணம்.
இந்த இதெல்லாம் அந்த பெயிண்டிங் எல்லாம் இருக்கு. நம்ம ஒரு யாழ்ப்பாணம் இதை ஒரு காலத்துல நல்ல ட்ரெண்டா இந்த பெயிண்ட் அடிச்ச நேரம்.
அதை காட்டுங்க நம்ம ஊர் ஜாபா
இப்ப
அந்த பிராண்டை காட்டுங்க. காட்டிட்டீங்களா நம்ம ஊர் யாழ்ப்பாணம். இங்கே பாருங்க, அதில் பாருங்க, ஒரு ஆள் அந்த வீதி இதை மிஸ்யூஸ் பண்றாரு. என்ன ஒன் வே கால வார மெட்ட பக்கத்தால வார அது புலதானே
ஏண்டா நான் இது நீ ஏதோ அவர் இருக்கிற பத்தி சொல்ல போறேன்னு.
இல்லை. இது எப்படி இருக்கு? இது ஃபுல்லாவே நகைக்கடை.
நான் நாகக்கடை லைன் என்ன ஒன் வே ரோடு
ஓ வழியா காட்டுங்க, எல்லா நகை கடையிலும் காட்டுங்க, ஒன்று விடாம காட்டுங்க.
சும்மா வளைச்சு வளைச்சு காட்ட முடியாது. ரெண்டு கேமரா வேணும் போல, ரெண்டு சைடும் பிடிக்கும்.
ஓ இது எல்லாமே எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நகை கடையும் பேர் அதையும் காட்டுவோம். வேணும் தெரியல தானே பா.
அதையும் காட்டுவோம். ஓகே.
மற்றது இதுல வந்து லிங்கம் லிங்கன் லிங்கன் லிங்கம் இல்லை லிங்கன்.
ஆ லிங்கம் லிங்கம் க்ரீன் ஹவுஸ் ஐஸ்கிரீம் நானும் அங்கே குடிச்சிருக்கிறேன்.
ஓ
மற்ற இந்த பில்
இங்கால டெலிசோன் இருக்கு பாருங்க.
டெலிஷன் இருக்கு. நிறைய கடைகள் இருக்கு இங்கே.
இதுல என்ன சார்
என்ன சார் மண்டா இல்லை பஸ் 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 இருக்கிற.
என்ன சார் மண்டபம் இருக்கு அங்கே. அதில் பொஸ்ஸா நிற்கிறேன். பொஸ்ஸா கை காட்டுங்க, கை காட்டுங்க. ஆ ஓகே, பொஸ்ஸா நிற்கிறேன். நிப்பாடிக்கலாங்க. ஆ மற்ற ஐயா அங்கே காட்டுறார்.
ஏ என்னடா ஏரியா வெட்ட போறாங்க.
புஷ்பாஜான புஷ்பாஜான முக்கியம். இது எந்த ரோடா? அதில் Trending உடுப்பு கடை இருக்கு. பட் அதுதான் டபுள் பெட் தோசை.
Trending உடுப்பு கடை. டபுள் பெட்ரோல் செட் என்ன?
ஓமோ ஓமோ
இந்தா பாருங்க அந்த சந்தி இதில் ரெண்டு பெட்ரோல் செட் இருக்கு.
நேரா போவோம். என்ன
போல வெட்டுங்க, பின்னுக்கு வேற அடிக்க போறாரு போல.
நேரா போக போறேன். ஐயோ என்னப்பா இதுக்கால வா, இதால வாடம் ஓடுறது பெரிய.
ஐயோ முடிக்க போறாங்க. 2K
ஓ குட்டி, இதால வாடம் ஓடுறது பெரிய டாஸ்க் ஆகக்கூடாது.
ஓ நீங்கள் வீடியோ காய்ச்சல் போறீங்க போறீங்க.
இதுல வந்து என்னென்ன ராயா தியேட்டர் இருக்கு, ஒரு பிரபலமான தியேட்டர்.
மெதுவா மெதுவா. ராயா தியேட்டர் என்ன?
அந்த காலத்துல இருந்து எல்லாருமே இந்த தியேட்டருக்கு வாரவங்க.
ம் ம்
இதுல வந்து நாங்கள் அந்த கொத்து கடை இந்த பாம் பீச் இங்க வந்து 900 ரூபாய்க்கு ஆட்டு வச்சு ஃபுல் ஆட்டு கொத்து.
பாம் பீச் கொத்து கடை. ஆ நல்லா இருக்குமா?
ஓ நாங்கள் எந்த கடையில் தானேப்பா நல்லா இல்லைன்னு சொன்னா.
சட்டப்படியா அது டேட் அப்படி மக்களை ஏமாத்தாதீங்களா?
ஆ இல்லையா, நாங்கள் வந்தடாம ஜான் நல்லா இருக்குன்னா நல்லா இருக்கு, இல்லைன்னா இல்லை.
இந்த லைன் ஃபுல்லாகவே இவ்வளோ கடைகள் இருக்கு பாருங்க. ஃபுல்லாகவே கடையெல்லாம் இருக்கு. மற்ற சொப்ளஜிக்கா மேலே என்னடா சொப்ளஜிக்கு?
இல்லை சொப்லஜிக்கு நான் அதை கட்டுறோம்டா.
சொப்ளஜிக்கு இந்த இது என்ன?
அது அந்த ஒரு ஒரு பார்ட்னர். இது ஜனா பிரிண்டர்ஸை காட்டு, ஜனா பிரிண்டர்ஸ்.
ஜனா டிஜிட்டல் பிரிண்டிங்.
இப்போ உங்களுக்கு என்னென்ன ஒரு ஜேசி அடிக்கணும்னாலும் சரி, இல்லை அது ஃப்ரேம்கள் அடிக்கணும்னாலும் சரி, இங்கே வந்து நீங்கள் செய்யலாம். என்ன இதோட பிரபலமான பேக்கரியை காட்டுங்க, ரோலக்ஸ்.
ரோலெக்ஸ் பேக் மார்ட்.
ஓ ரோலக்ஸ்.
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தான் இதை பார்க்குறேன் நான்.
ஆனால் இதோட பிரபலமாடா
ஓ தெரியும், என்ன தெரியும். ஆனால் இன்றைக்கு தான் இதை கவனிக்கிறேன்.
இதுதாங்க யாழ்ப்பாணத்தில் இருக்க உங்களுக்கே தெரியல.
இப்போ வீடியோ கூட பார்க்க போறீங்க, எல்லாருமே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது தாங்க.
மற்ற அன்ரா
ஆண்ட்ரா திருமண அழைப்புகள் டிசைனுகள்.
இப்போ வந்து இதை எல்லாருக்குமே நார்மலாக தெரிஞ்சுக்க வேணாம். எல்லாருமே கூட இங்கே தான் திருமண காட்டுகள் எல்லாம் அடிக்கிறோம். இந்த உள்ளுக்கெல்லாம் நல்ல டிசைன்கள் எல்லாம் இருக்கு.
அப்படியா என்ன மாதிரி இருக்குன்னு
இந்த இதில் இருக்கிற அண்ணா ஹாய், அவரை என்ன மறக்கையில் நாங்கள் அந்த டியூஷன் படிக்க இவர்கிட்ட வந்து நாங்கள் அந்த கிழங்கு பொரியல் சாப்பிட்றோம். நாங்கள் அதை காட்டுங்க, கடையை காட்டுங்க. இந்த கிழங்கு பொரியல் எல்லாம் நல்ல டேஸ்டியாக இருக்கும். நல்ல ஒரு குழம்பு தருவேன்.
நல்லா இருக்கு வேணும்.
ஓ மற்ற சக்ஸஸ் டேயார்.
சக்சஸ் வியர் உடுப்பு கடை.
ஓ யாழ்ப்பாணத்துக்கு கொஞ்சம் ஓகே இந்த உடுப்பு கடை.
அதுக்கு முன்னுக்கே செகண்ட் ஹேண்ட் வாகனங்கள் விற்கிற கடை ஒன்று இருக்குது.
ஓ அந்த காரன்னு மில்வடையில்
இந்த கடைக்கு நான் வீடியோ எடுத்து அந்த கார் மைனர் கார் அது கொஞ்சம் பழைய ஆக்கள்லாம் விரும்புவாங்க நண்பன். சில வெளிநாட்டிலேருந்து பழைய ஆக்கள் வேற வாங்கிக்கணும். இங்கே உடுப்பு கடைகள் மற்ற சொப்லஜிக் ஃபினான்ஸ் இருக்கு பாருங்க. இங்கே யாழ்ப்பாணம் மெயின் பிரான்ச்.
இதா மற்ற சதுலக்ஸ் பொஸ்ஸா பார்த்தாருண்டா இல்லை இல்லை அவர் பொஸ்ஸா பார்த்தாருண்டா எங்களுக்கு ஒரு கொமெண்ட் பண்ண சொல்லு.
ஓ மற்ற சதுலாக்ஸ் லேப்டாப் கடை பஸ்ஸா இல்லை காமன் பண்ணி விடுங்க. மற்ற கராச்சி இருக்குங்க காட்டியிருக்கோம். மற்ற இஞ்சால தையல் கடைகள் இருக்குது. மற்ற இதுகளுக்கு கொஞ்சம் கடைகள் குறைவாக தான் இருக்குன்னு. மற்ற அதில் சந்தி ஒன்று வருது.
இந்த சந்தியாலாம் போக போகிறோம். ஏன்னா முக்கியமான இடமே இதானேப்பா.
ஆ
இந்த ரோட்டுக்கு வராத இளைஞர்கள் இல்லை.
ஓ அது சரி. நீங்கள் என்ன இதில் சொல்றீங்களா விளங்குதே உங்களுதா? சரி அப்படியே காட்டிக்கொள்ளும்.
இல்லை அதெல்லாம் வயசப்பா, அதெல்லாம் ஒன்றும் புல சொல்ல இயலாது.
ம் ஹலோ.
என்ன நான் அங்கே கூப்பிடுங்க நல்லா அடி வாங்கிறான்.
இல்லை இல்லை
இதை காட்டு new science world.
New science world இந்த மாதிரி போட்டுக்கிடாங்க.
ஓ என்னன்னு சொல்கிறேன், இதில் வந்து சயின்ஸ் வேர்ல்டு இருக்கிறதால சரியான சனம்.
ம் ம் முடியல.
இன்றைக்கு என்னமோ கிளாஸ் இல்லை போல, இல்லை இன்னும் முடிகிற டைம் வரையில போல, இல்லாட்டி சரியா இல்லை.
இல்லை 6 மணி தான் முடிஞ்சு போட்டுன்னு.
இப்போ ஒரு புள்ள தானே படிக்க போகுது.
ஓ ஆமாம்.
அப்படி இது ஃபுல்லாகவே என்ன கொஞ்சம் எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு.
இது ஃபுல்லாகவே டியூஷனுகள் அதெல்லாம் இருக்கு.
ஓ அதெல்லாம் இருக்கு.
அடுத்த என்ன இடத்த காட்டுவோம்ன்றதை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்க.
இதில் ஒரு கோயில் இருக்கு. எனக்கும் கதாகாலமா இது என்ன கோயிலுன்னு தெரியல.
இது என்ன கோயிலுன்றதை கொமெண்ட் பார்க்குறார்கள் கொமெண்ட் பண்ணுங்க, நாங்களும் தெரிஞ்சு கொள்கிறோம்.
தெரிஞ்சு நான் சொன்னேன் தானே, இதில் ஃபுல்லாகவே இந்த ஏரியாவுக்கு டியூஷன் தான்.
பயாலஜி கிளாஸஸ்
நீங்களும் போட்டு கொஞ்ச காலத்தில் மாறினீங்கல்ல பாடம் மேட்ச் படிக்க போட்டு.
என்னண்டு? ஜி ஜி நான் அந்த அது கயானன் மேக்ஸில் இந்த டெக்னாலஜிக்கு வந்து
அது கேனனா? ஓ கேனன் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களை அசிங்கப்படுத்துகிறதா நீங்கள் நினைக்காங்க. நான் அசிங்கப்படுத்தினேன்
அதான் கயானன் உங்களை பெருமையா
பெருமையாக தான் சொன்னேன் நாங்கள்.
டப்புன்னு எனக்கு ஒன் மேக்ஸில் இந்த இதுக்கு மாறினேன்னு சொல்ல எனக்கு உண்டை நான் தான் வருது.
ஓ அதை தாண்டி மச்சான் உங்களுக்கு மேட்சில் 30 40 தானே வந்தது, நீங்கள் எங்கே மேட்ச் படிச்சிருக்கீங்க?
அதுதான் இந்த சன் டிராவல்ஸ் அண்ட் டூரிஸ்ட். இந்த சன்ன்ற ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனும் இருக்குல்ல
ஓமாம் ஓமாம், நீங்கள் வீடியோ ஓட்டுறீங்கண்ணா?
உங்களுடையப்பா.
ஆ இந்தியா எப்படி சுமக்கா நாள் போட
ஓ அதான் அண்டைக்கும் கண்ணு இங்கேயும் டியூஷனுகள் விட்டுட்டுது.
ஆ டியூஷன் முடிஞ்சு ஓட ஒரு கிரோட்டாக இருக்கிறோம் நாங்கள்.
ம்
அதுலேயே நான் திரண்ட மக்கள்
எங்களுக்கு அடிக்கிறாங்களோ வரைக்கும்.
யார் அங்கே நம்ம பொம்பளை பிள்ளைய ஃபோட்டோ எடுக்கிறாரு.
ஓமாடா
கேமரா தூக்கிட்டு வந்துருவாங்க.
கேமரா தூக்கின்னு வந்துடுவாங்கட்டு இப்போ எங்கே பார்த்தா ஆபத்தா இருக்கு, பயமா வர தூக்க.
இந்த யூஸ் கடையை கடுங்க,
யூஸ் கடை. மில்க் ஷேக் என்ன மில்க் ஷேக் தானே?
அதான் தான் இருக்கும்.
என்ன எங்களுக்கு டேஷ் ஷேக்
சேகசரா சேகஸ் ஓனர்ஸ் நிற்கிறா. ஹாய் ஹாய் ஹலோ. இது வந்து அந்த கிண்டிலேடி சந்தி.
கிண்டல் அடிச்சு அந்திய
ஆமாம், எனக்கு இன்றைக்கு என்ன கொஞ்சம் கதைச்சி கொண்டு செய்யறதால பயமா கிடக்கு வாதம் ஓடுறதுக்கு.
கொண்டே விட்டுறாங்க. என்ன
இப்படியே நாங்கள் போனால் நாங்கள் அந்த பழமையாக சாப்பிட்ற ஒரு ஹோட்டல் போனேன். என்னப்பா இது கொஞ்சம் வந்து கொஞ்சம் ரிச்சான இடங்கள் போல என்ன.
நல்லா இருக்கு என்ன இங்கே பாரு, கொஞ்சம் வசதி பாட்டியல் இந்த வீட்டை பேர் அப்படி
ஓமா, யாழ்ப்பாணத்துக்காரர் எல்லாம் உண்மையா வசதி விடாங்கடா. உண்மையா நல்லா இருக்கு.
யாழ்ப்பாணத்துல இப்படி ஒரு வீடா?
உங்க ஸ்டைல் இருக்கு இல்லை, இது எல்லாமே வேற, இந்த எல்லாமே கூட மேல்மாடி விடாதாங்க.
இஞ்சாலையும் டியூஷன்கள்லாம் என்ன எல்லாம் மேல் மாடி வீடாதாங்க என்ன?
எனக்கும் இப்படி கட்டணும்னு ஆசை தானே. இந்த இது அடுத்த மேல்மாடி, இது என்னப்பா?
ஓ
இது அடுத்த மேல்மாடி. இங்கே வேற யாழ்ப்பாணம் உண்மையா இங்கே வேற தொடர்ந்து மேல்மாடி வீடா.
ஓ தொடர்ந்து மேல் மாடியாவே என்ன?
இது என்னப்பா இது அடுத்த மேல்மாடி? அட இது கடையா, நம்மட கடை தண்ணியன்.
இந்த வெண்ணியன் என்னடா வெண்ணியன், நம்மட வெண்ணியன் ரெஸ்டாரண்ட் இங்கே
இங்க வந்து நாங்கள் எப்பவுமே சாப்பிட்னாங்க. நாச்சார் வீடு செட்டப்ல இருக்கு உண்மையாவே. ஒரு இந்த இதுலயும் பர்த்டே பார்ட்டி எல்லாம் நடக்குது. இந்த இதுல வந்து போட்டோ ஷூட் எல்லாம் எடுக்கணும் உண்மையா போட்டோ ஷூட்.
கேக் கேட்டு எல்லாம்
இந்தியால விளம்புரி,
விளம்புறியா அந்த பத்திரிகை?
விளம்புரி பத்திரிகை.
அதான் டியூஷன் விட்ட பிள்ளைகளும் போய் கொண்டு நிற்கினான்.
அதனால நாங்களும் பார்த்து தான் மானம் கொடுக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
நீங்களும் யாராவது இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் மெல்லமா, அதாவது முடிஞ்சளவு இந்த விபத்துகளை தவிருங்க. வேணா
ஓ வேகமாக ஓடுற தவிச்சாவே கூடுதலாக தடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த நாயெல்லாம் என்ன பிரச்சனை? இந்த என்ன நம்ம நாயெல்லாம் என்ன விடுதே இல்லை எப்படி போனாலும்.
என்ன சொல்லல தானே.
சரி உங்களை ஏன் சொல்கிறேன்?
இந்த அந்த அடுத்த மேல்மாடி வீடு பிரம்மாண்டமான வீடு.
ஓ நீங்கள் கொண்டே விடு விடு கொண்டே சேருங்க முன்னுக்கு, கொண்டே முன்னுக்கு சேருகிறோம்.
அட என்ன இந்த லேனை பாரு, எல்லாம் ஒட்டு வீடு கூடி மேல்மாடி இல்லாம இல்லை. இந்த மேல்மாடி வீடு,
ஃபுல்லாகவே மேல் மாடி கூட தான் இருக்கு. இந்த இங்கே விட மூன்று மாடி மூன்று மாடி.
இந்த அடுத்த மேல்மாடி வீடு இது கட்டி கொண்டிருக்கிறேன்.
ஓ இது நான் நல்லா இருக்கு என்ன பார்க்க ஆசையாக கடை. இது அந்த சந்தி என்ன கேம்பஸ் நாச்சிமார் கோயிலேருந்து இந்த கேம்பஸ் போகிற பக்கம்.
ஓ, இது அந்த கேம்பஸ் ரோட்டுக்கு இப்போ நாங்கள் போக போகிறோம். அதில் எங்க ஒரு பிரியாணி கடையை காட்டுங்க, அங்கே தெரிஞ்ச அண்ணான பிரியாணி கடை.
இதான் A+ biryani கடை. இது கொஞ்சம் ஃபேமஸான கடை. இப்போ
அது இப்போ பூட்டி தான் கிடக்கு.
இப்போ பிடித்தான் கடை. அது பகலில் தானே பிரியாணி.
ஆமாம்,
மெயின் பிரான்ச் திறந்துருக்கும்.
காடுங்க காடுங்க இந்த A+.
A+ biryani.
இப்போ நாங்கள் கேம்பஸை நோக்கி போகிறோம். வேணாம்,
கேம்பஸை நோக்கி நோரம்.
இது அந்த கேம்பஸ்னாலே நாங்கள் நான் நம்பி அங்கே நம்ம இப்போ சேரி இருந்தேன்.
ஏன்
வேறு அந்த காலத்தில் கேம்பஸுக்கு போகணும் போகணுன்றதுக்காக கேம்பஸ் ரோட்டாலே எல்லாம் வந்து பார்ப்பேன். உண்மையாதான்
கேம்பஸ் தான் போக முடியல, கேம்பஸ் ரோடு என்னாலும் பார்ப்போம்னு வந்தோம்.
இல்லையா? அப்பே கூட அந்த என்ன பார்க்க பார்க்க தான் ஆசை வரும்டா, நாங்களும் போகணும் போகணும் கேம்பஸுக்கு.
அது சரி.
அப்போ நீங்கள் யோசிப்பீங்க, சரி கேம்பஸ் போனாண்டு போகல மக்களே, போகல. ஏன்னா அவர் என்ன மேல் எடுக்கல.
இது ரயில்வே தண்டவாளம்.
தண்டவாளம் தெரியாது
தண்டவாளம் தெரியாதாக்கள் தண்டவாளம் பாருங்க. இந்த கேம்பஸ் பிள்ளைகள் எல்லாம் முடிஞ்சு போய் நம்ம இந்த புதன்கிழமை சும்மா நடந்து திரியுங்கள்.
என்ன முடிஞ்சு போயிடும்.
ஹாஸ்டல்ல இருக்கிற ஆக்கள்கிட்ட
இல்லை, இதுக்குள்ள வந்து என்னது சிங்கள இடத்துல இருந்தும் வந்து படிக்க வரவ அவையல் அவைய இந்த சேவைகளுக்கு போயிருந்தாங்க.
வந்து ஹாஸ்டல்ல இருந்து தங்கி இருந்து பார்க்குறா.
இந்த இதுல ஒரு ஜூஸ் கடை, கருடா ஜூஸ் கடை.
ஜூஸ் கடை மெரிஞ்சு பாருங்க, செடி ஃபுல்லாக செடி ஐயோப்பா.
இது என்ன லவ்வர்ஸ் டே கம்மா, லவ்வர்ஸ் டே இங்கே வெள்ளம் போகிறாங்க.
இந்த ஜூஸ் கடை, கருடா கேஃபே, கேம்பஸ்.
இந்த மெயினாக கேம்பஸை காட்டுங்க நீங்கள்.
கேம்பஸ் இதான் கேம்பஸ் யாழ்ப்பாணம். கேட்டை காட்டுவாங்கப்பா.
ஓ கேட்ட காட்டுவோம். இந்த யாழ்ப்பாண கேம்பஸில் படிக்கிறார்கள், மறக்காம கொமன் பாக்ஸில் கொமன் கட்டாயம் பண்ணுங்க.
அந்த கேட்டை விட்டுட்டு இந்த கேட்டை. அப்பதான் எங்களுக்கு தெரியும் எத்தனை பேர் நீங்கள் கேம்பஸ்லேருந்து பார்க்குறீங்க.
ஓ ஏன்னா எங்கன வீடியோக்கள் எல்லாம் பார்க்குறாங்க கொஞ்சம் என்னன்னு சொல்றது, கொஞ்சம் படிக்காக்கள் கேம்பஸ் பிள்ளைகள்னு கதை
இது நல்லா இருக்கு. இதெல்லாம் ஷூட்டெல்லாம் எடுக்கிறவங்களே என்ன?
சூட் எடுக்கிறது. ஓ அதுக்காக நீங்கள் நாளைக்கு வந்துடுறாங்க.
இந்த கேம்பஸ் வாசல் இதுக்கு ரீசெண்டாக தான் இந்த மேல் இதை கட்டினவங்களே என்ன, கட்டி திறந்தவங்க பாருங்க.
ஓ வட்டினாங்க. ஓ
யாழ்ப்பாணம்
பல்கலைக்கழகம் இலங்கை,
பல்கலைக்கழகம்
யூனிவர்சிட்டி ஆஃப் Jaffna Sri Lanka.
Jaffna. ஏடு ஏடு
வடிவா காட்டு, வடிவா காட்டு. இதுல ஒரு கோழி கடை ஒன்று இருக்கு, கோழி கடை.
கோழி கடையா
ஓ இஞ்சால இஞ்சால இப்போ கொண்டு செடி இருக்கு.
கொண்டே விட்டுறாங்க.
அந்த இதுல புதுசா எல்லாம் கடையில எல்லாம் திறந்தாச்சு. இந்த உடுப்பு கடையில எல்லாம் கிடக்குது. இன்னும் இந்த இடமெல்லாம் டெவலப் ஆயிடுச்சு என்ன மச்சான்?
நல்ல கடையில் நிறைய கடையில் வந்துட்டாங்க.
நிறைய கடையில் வந்துட்டு மேல் மாடி.
அதுவும் மேலே பெரிய பெரிய கடைகள். நாங்கள் இப்போ முடிஞ்ச அளவு காட்டியிருக்கோம் என்ன. ஆனால் நாங்கள் ஸ்டார்டிங்கில் சொன்ன இடத்த மட்டும் காட்டல.
ஓ முடிஞ்ச அளவு எல்லாமே காட்டிட்டோம். காட்டையில அதை வந்து அடுத்த வீடியோவா, அதாவது ஸ்பெஷலாக ஒரு வீடியோவாக உங்களுக்காக போடுறோம். ஏன்னா இந்த வீடியோ வந்து லோங்காக போடுறாலையும் அதை தாண்டி இருட்டின வழியாலையும் நாங்கள் இந்த வீடியோவை முடிக்கிறோம் இதோட.
அதாவது எங்கே முடிக்கிறோம்டா, கேம்பஸ்லேருந்து ஒரு கொஞ்சம் வார சந்தியில் பலாலி ரோட்டுக்கு ஏறுற அந்த சந்தியெல்லாம் முடிக்கிறோம்.
அதாவது கேம்பஸ் சந்தியில் முடிக்கிறோம்.
பார்த்தாவே தெரியும். வீடியோ லெந்தாக போகக்கூடாதுன்னு தான் நாங்கள் முடிச்சு கொள்கிறோம். இன்னொரு நாள் நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து திருநெல்வேலி பலாலி ரோட்டை ஃபுல்லாகவே காட்டுறோம்.
அப்படி அந்த பலாலி ரோட் ஃபுல்லாக காட்டுவோம்.
அடுத்து என்ன இடத்த காட்டுவோன்றதை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
இன்னும் ஒரு பிரியோசனமான வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் துவல், நான் உங்கள் துவா துவா துவா.
நான் உங்கள் 2K Ceylon சுவாயா. நான் உங்கள் 2K Ceylons.
Okay, bye.
பாய்.